வாழ்வே தவம், யாவும் சிவம். இனிய சிவ சொந்தங்களுக்கு வணக்கம், நமச்சிவாய. பலர் இந்த நமச்சிவாய நாமத்தை ஓத தொடங்கியிருக்கிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. கண்டிப்பாக விரைவில் இதோட பலன்களை நம்ம பார்க்க முடியும். இதில் இன்னொரு விஷயம் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். நலன்களை பற்றி எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த நமச்சிவாய நாமத்துக்கு சில விளைவுகளும் இருக்குது. அது எதுனாலன்னு சொல்லிடுறேன். இப்போது ஒரு விஷயம் நம்ம மனசை பாதிக்குது, ஒரு துக்கத்தை உருவாக்குது, அது உள்ளுக்கு ஒரு பதிவாக மாறும். ஒரு விஷயம் செய்யணும்னு நினைக்கிறோம், செய்ய முடியாமல் போகுது, அது ஒரு பதிவாக ஆகிடும். ஏதோ ஒரு இடத்துல, ஏதோ ஒரு சம்பவத்தில் நம்ம அசிங்கப்படுறோம், அந்த இடம் நமக்கு ஒரு துக்கமாக மாறுது. இது எல்லாமே பதிவுகள். இந்த பதிவுகளை வெளியேற்றத்துக்கு நம்ம சில விஷயங்களை சொல்லியிருக்கிறோம். அது செய்யாமல் இருக்கும்போது இது எல்லாமே பதிஞ்சு கிடக்குது இல்லையா? இப்போ இந்த நமச்சிவாயத்தை ஓதும்போது என்ன நடக்கும்னா, அது சுத்தப்படுத்த தொடங்கும். இந்த பதிவுகள் எல்லாமே வெளியே போகுது. இது நானும் உணர்ந்திருக்கேன், மற்ற சக பயணிகளும் இது அதிகமாக உணர்ந்திருக்காங்க. இது வெளியே போகிற காரணத்தினால சில விளைவுகள் வருது. அது எப்படின்னா, சிலருக்கு தலைவலி போல் ஆயிருக்கு, வயிறு போக்கு ஆயிருக்கு, மயக்கம், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள். இதை நினச்சி பயப்பட வேண்டாம். என்னடா இப்படிலாம் நடக்குதே, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, சுத்தப்படுத்துது. இந்த நமச்சிவாய நாமம் நமக்குள்ளார எதெல்லாம் தேவையில்லையோ அது எல்லாத்தையும் சுத்தப்படுத்துகிற காரணத்தினால அது இப்படியெல்லாம் வெளியாகுது. அவ்வளோதானே தவிர வேறு எதுவுமே இல்லை. இதை நினச்சி பயப்படுறதுக்கோ கவலைப்படுறதுக்கோ எதுவுமே இல்லை. ஏன்னா நம்மோடு இருக்கும் ஈசன் நம்மளை தொடர்ந்து வழி நடத்தி கொண்டே இருக்கின்றான். நன்றி, நமச்சிவாய.